அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சாரிக்கும் காலம் தை மாதம். தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். தை பொங்கல், தை பூசம், தை அமாவாசை, நிறைய சுப முகூர்த்த நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். 2023ஆம் வருடத்தின் கார்த்திகை பிறை நன்றாக தெரிந்தது. 2024ஆம் வருடத்தில் பெரும்பாலும் மழை அளவு குறையும். தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கர்ப்போட்டம் சாதகமாக இல்லை. மழை சார்ந்த பகுதிகளில் கிணறு, போரு, ஏரி, குளங்குட்டைகளில் நீர்மட்டம் குறையும். முன்னேற்பாடுகள் செய்து கொள்வது நல்லது. வறட்சி நிலவும். குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை கர்ப்போட்டமும் காமிக்கிறது. 2023ஆம் வருடம் கார்த்திகை பிறை நன்றாக தெரிந்ததனால் சில இடங்களில் மழை பொழியும், சில இடங்களில் வறட்சி ஏற்படும். விவசாயிகள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டும். தை மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு மகர ராசியில் புதன், செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார்கள். மகர ராசியில் 29 நாட்களும் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து இந்த தை மாதம் தொடங்குகிறது. கன்னி ராசி அன்பர்களுக்கு தை மாதம் 9 நவகிரகங்கள் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசி அதிபதி புதன் 4ஆம் வீட்டிலே செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். தை மாதம் 4ஆம் தேதி முதல் தை மாதம் 18ஆம் தேதி வரை சுக்கிரன், செவ்வாய், புதன் மூன்று கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டை பாரி செய்கிறார்கள். இந்த தை மாதம் வேளாண்மை விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ பறித்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் மகசூல் பெருகும், விலை நன்றாக கிடைக்கும். பூ வியாபாரம் இந்த மாதம் மிக மிக சிறப்பு.
புதனும் சுக்கிரனும் கூட்டணி சேர்ந்திருப்பது தர்ம கர்மாதிபதி யோகம். கன்னிராசி என்பதற்கு மிக மிக அற்புதம். நான்காம் வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருப்பது ஆடை ஆபரணங்கள் எடுக்கலாம், நகை எடுக்கலாம், ஒரு சிலர் வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. படித்து கொண்டிருப்பவர்கள், போட்டித் தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் சிறப்பாக வெற்றி பெற்று விடுவீர்கள். செவ்வாயுடன் புதன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது கன்னிராசி அன்பர்கள் அதிகார ஆளுமை திறனுடன் செயல்படுவீர்கள். பூர்வீக புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குலதெய்வ சாபம் விலகும். முன்னோர்கள் பெரியோர்கள் விட்ட சாபக்குறை நீங்கும். பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே விரையாதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தெய்வ அனுகூலம் உண்டு. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தை மாதம் பாத யாத்திரை, கிரிவலம் செல்வது இறை ஞானத்தை கன்னிராசி அன்பர்கள் இந்த தை மாதம் பெறப்போகிறீர்கள். தந்தை தந்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கும். சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அண்டை அயலான் பகை இந்த மாதம் ஒடுங்கும். ஆறாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மாத தொடக்கமே சனியும் சந்திரனும் கூட்டணி சேர்ந்து இந்த மாதம் தொடங்குகிறது. ஆறாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருப்பது கன்னிராசி என்பவர்களுக்கு லட்சுமி கடாட்சம், பகை ஒடுங்கும், நோய் அகலும், வழக்கு வெள்ளங்க கோர்ட்டு கேஸு இல்லாமல் போகும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தலாம், முதலாளியாகலாம். 1 ஏக்கர் 2 ஏக்கர் நிலம் வாங்கலாம். எதிர்வரக்கூடிய ஒரு 2.5 வருட காலம் கன்னிராசி என்பவர்களுக்கு ஆறாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து பெரும்பாலும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்கள் உழைப்புக்கு மீறிய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தப் போகிறார். கன்னிராசி என்பதற்கு மிக மிக அற்புதம். நேர் ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகுவை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். பதக்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கன்னிராசி என்பதற்கு இந்த தை மாதம் காட்டுகிறது. நான்காம் வீட்டிலே புதன் சுக்கிரன் செவ்வாய் 3 கிரகங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது கன்னி ராசி அன்பர்கள் தைரியமாக வீரமாக செயல்படுவீர்கள். அஷ்டமத்திலே குருபகவான் அமர்ந்து குருபகவானுடைய 9ஆம் பார்வையால் நான்காம் வீட்டை பரிசுகிறார். புதன் சுக்கிரன் செவ்வாய் 3 கிரகங்களை குருபகவான் பரி செய்யும் பொழுது கன்னி ராசி என்பதற்கு சுக வேதனை தீரும். கணவன் மனைவிக்குள் அந்நிய மேலோங்கும். பணப்பிரச்சனை குடும்ப பிரச்சனை கன்னிராசி என்பதற்கு தை மாதம் தீர்த்து கொள்ளலாம்.
மிக மிக அற்புதம். குருபகவான் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது பயம், பதற்றம், அசிங்க அகுமானம், அவப்பெயர், கெட்ட பெயரிலிருந்து கன்னிராசி அன்பர்கள் ஓரளவு மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னொரு 4 மாத காலத்தில் குருபகவான் வந்து 9ஆம் வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். தை மாதம் 20ஆம் தேதி முதல் குருபகவான் வந்து பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். கன்னி ராசி என்பவர்களுக்கு பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தேவையில்லாத அவப்பெயரெல்லாம் நீங்க போகிறது. புதனும் சூரியனும் கூட்டணி சேர்ந்து 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் ஏற்படும். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் தை மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்க. அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஜென்ம ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கன்னி ராசி அன்பர்கள் தினந்தோறும் விநாயகரை வழிபடுங்கள். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். இந்த தை மாதம் இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். 4ஆம் வீட்டிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து மாதம் 18ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்யும் பொழுது தர்ம கர்மாதிபதி யோகம், ஆனந்த பெருவாழ்வு கன்னிராசி அன்பர்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். அவசர குணம் தவிர்த்து பொறுமையுடன் நிதானமாக முடிவெடுங்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு தை பிறந்தவுடன் நல்ல வழி உங்களுக்கு காமிக்கிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நம்முடைய சேனலில் தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.